அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, 9ஆம் வகுப்பு சமூக அறிவியல் குடிமையியல் அலகு 3 மனித உரிமைகள் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கொஸ்டின் ஆன்சர் ஃபுல்லாக பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே 1 மார்க் கொஸ்டினோட ஆன்சர் போட்டிருக்கோம். நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் அதற்கான விடையை பார்த்துக்கலாம். இல்லை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கோமா, அதன் மூலமாக நீங்கள் விடையை தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், 4வது ரோமனில் சுருக்கமாக விடையலில் முதல் கேள்வி பாருங்கள், மனித உரிமை என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் 270 இருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்க, பக்க எண் 270 மனித உரிமைகள் என்றால் என்ன தலைப்பு கீழே இருக்கக்கூடிய இந்த 5 வரிகளும் முதல் கேள்விக்கான விடையா நம்ம எழுதிக்கலாம். இன, பாலின, தேசிய இனக்குழு, மொழி, மதம் அல்லது வேறு தகுதி அடிப்படையை பொறுத்து மாறுபடாமல் மனிதர்களாக பிறக்கும் அனைவருக்கும் மரபாக இருக்கும் உரிமையே மனித உரிமை ஆகும். இது முதல் கேள்விக்கான விடை. அடுத்து இரண்டாவது கேள்வி, அடிப்படை உரிமைகள் யாவை? இதற்கான விடை பக்க எண் 271 இருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்க, பக்க எண் 271 அடிப்படை உரிமைகள் சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய மற்றும் மனச்சான்று சுதந்திரத்திற்கான உரிமை, சிறுபான்மையினருக்கான பண்பாடு மற்றும் கல்வி உரிமைகள், அரசியலமைப்பு வழி தீர்வுகளுக்கான உரிமை. இது இரண்டாவது கேள்விக்கான விடை. மூன்றாவது கேள்வி, குழந்தைகளுக்கான உரிமைகளாக ஐநா சபை அறிவித்துள்ளவை யாவை? இதற்கான விடை பக்க எண் 274, 275 இருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்க, பக்க எண் 274 இங்க இருக்கு பாருங்க, வாழ்வதற்கான உரிமை, குடும்ப சூழலுக்கான உரிமை, இதை தொடர்ச்சி பாருங்க, கல்விக்கான உரிமை, சமூக பாதுகாப்பு உரிமை, பாலியல் தொல்லைகளுக்கு எதிரான உரிமை, விற்பது அல்லது கடத்தலுக்கு எதிரான உரிமை, குழந்தை உழைப்பு முறை போன்ற மற்ற சுரண்டல்களுக்கு எதிரான உரிமை. இது மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து 4, அரசியலமைப்பு தீர்வு வழிகளுக்கான உரிமையை பற்றி சிறு குறிப்பு வரைக. இதற்கான விடை பக்க எண் 273 இருக்கு, பார்க்கலாம். பக்க எண் 273 அரசியலமைப்பு வழி தீர்வுகளுக்கான உரிமைன்னு தலைப்பு கீழே பாருங்க, இதை அப்படியே எழுதிக்கலாம். அடிப்படை உரிமைகள் அரசியலமைப்பு சட்டத்தினால் உத்தரவாதம் தரப்பட்டவை. இது முதல் பாயிண்ட். இரண்டாவது பாயிண்ட் பாருங்க, ஒரு குடிமகனின் அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படுகையில் அரசியலமைப்பு வழி தீர்வுகளுக்கான உரிமையின்படி அவர் நீதிமன்றத்தை அணுகலாம். நீதிமன்றமும் அக்குடிமகனுக்குரிய உரிமையை மீட்டளிக்குமாறு அரசுக்கு ஆணையிடுகிறது. இது நீதி பேராணை என்று அழைக்கப்படுகிறது. இது இரண்டாவது பாயிண்ட். அடுத்து பாருங்க, மூன்றாவது, ஒரு செயல் அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஏதேனும் தவறானதாக கருதப்படின் அதற்கான சரியான தீர்வுகளை அரசியலமைப்பு சட்ட தீர்வாணைகள் வழங்குகின்றன. அடுத்த பாயிண்ட் இறுதியா பாருங்க, இவ்வாறு இவ்வுரிமை அனைத்து உரிமைகளுக்கும் பாதுகாப்பாகவும் காவலாகவும் அமைகின்றது. இது நான்காவது கேள்விக்கான விடை.
அடுத்து 5 வந்து பாருங்க, போக்சா வரையறு. இதற்கான விடை பக்க எண் 276 இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, போக்சா சட்டம் பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம். அடுத்த பாயிண்ட் இங்கே கீழே இருக்கு, இதை அப்படியே எழுதிக்க. ஒவ்வொரு நிலையிலும் குழந்தைகளின் நலனை மையமாக கொண்டு செயல்படுகின்றது. இது ஐந்தாவது கேள்விக்கான விடை. போக்சா சட்டம் தலைப்பு போட்டு இந்த 2 பாயிண்ட்ஸ் எழுதிங்க. முதல் பாயிண்ட் பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம். இரண்டாவது ஒவ்வொரு நிலையிலும் குழந்தைகளின் நலனை மையமாக கொண்டு செயல்படுகிறது. இது ஐந்தாவது கேள்விக்கான விடை. அடுத்து ஆறாவது, குழந்தைகளுக்கு சிறப்பு கவனம் தேவைப்படுவது ஏன்? இதற்கான விடை பக்க எண் 275, 276 இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, பக்க எண் 275 இந்த 4 வரிகளை முதல்ல எழுதிக்கிங்க. குழந்தைகள் அனைவரும் அடிப்படை மனித உரிமைகள் கொண்ட தனிநபர்கள் என கருதுதல் வேண்டும். அவர்கள் எளிதில் பாதிக்கப்படக்கூடியவர்கள். இதை எழுதி முடிச்சுட்டு இதை தொடர்ச்சியாக அடுத்த பக்கத்தில் பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க, இதை அப்படியே எழுதிக்கிங்க. இரண்டாவது பாயிண்டா, குழந்தைகள் பொருளாதார சுரண்டல், பாலியல் சுரண்டல், பாலியல் துன்புறுத்தல், போதைப் பொருள் கடத்தல் மற்றும் குழந்தை தொழில் ஆகிய காரணங்களுக்காக விற்பனை அல்லது கடத்தல் செய்யப்படுகின்றனர். சரியா? இது ஆறாவது கேள்விக்கான விடை. ஆறாவது கேள்விக்கான அந்த விடை எழுதிட்டு இதை சேர்த்து கூட நீங்கள் எழுதிக்கலாம். எனவே குழந்தைகளுக்கு சிறப்பு கவனம் தேவைப்படுகிறது அப்படின்னு கூட நீங்கள் சேர்த்து இந்த வரிகளை எழுதிக்கலாம். அடுத்து ஏழாவது கேள்வி பாருங்க, தொழிலாளர் நலனுக்காக BR அம்பேத்கரின் பங்களிப்பு யாவை? இதற்கான விடை வந்து பக்க எண் 278, 279 இருக்கு, பார்க்கலாம். முதல்ல பக்கம் 279 பாருங்க, ஏழாவது கேள்விக்காக தொழிலாளர் நலனில் டாக்டர் BR அம்பேத்கரின் பங்களிப்புகள்னு போட்டுட்டு இங்கே எத்தனை 6 பாயிண்ட்ஸ் இருக்குது, அப்படியே எழுதிக்கலாம். தொழிற்சாலையில் வேலை நேரம் குறைப்பு, தொழிற்சங்கங்களின் கட்டாய அங்கீகாரம், இந்தியாவில் வேலை வாய்ப்பு அலுவலகங்கள் அமைத்தல், தொழிலாளர் காப்பீட்டுக் கழகம் ESI, தொழிலாளருக்கான குறைந்தபட்ச ஊதியம், நிலக்கரி மற்றும் மைக்கா சுரங்கத்தின் வருங்கால வைப்பு நிதி. இந்த 6 பாயிண்ட்ஸ் எழுதுனா கூட போதும். இல்லைன்னா இங்கே பெண்களுக்காக வந்து தொழிலாளருக்கு என்ன செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது இங்கே இந்த பக்கத்தில் இருக்கும். பக்க எண் பாருங்க 278 பார்த்தீங்க அப்படின்னா பெண் தொழிலாளர்களுக்காக அவர் என்ன பண்ணியிருக்காரு, இதையும் சேர்த்து கூட நீங்கள் எழுதிக்கலாம். இதில் ஒரு 2 பாயிண்ட்ஸ் எழுதுனா கூட போதும். நீங்கள் ஏன்னா ஷார்ட் ஆன்சரில் தான் இருக்குது. இப்போ சுரங்க தொழிலாளர் பேறுகால நன்மை சட்டம், பெண் தொழிலாளர் நலநிதி, பெண்கள் மற்றும் குழந்தை தொழிலாளர் பாதுகாப்பு சட்டம், பெண் தொழிலாளர்களுக்கான பேறுகால நன்மைகள், நிலக்கரி சுரங்கங்களில் சுரங்க பணிகளில் பெண்களை ஈடுபடுத்தப்பட்டதற்கான தடையை மீட்டெடுத்தல் போன்ற சட்டங்கள் டாக்டர் BR Ambedkar அவர்களால் பெண் தொழிலாளர்களுக்காக இந்தியாவில் இயற்றப்பட்டது. சரியா? இது ஏழாவது கேள்விக்கான விடை. அடுத்து எட்டாவது பாருங்க, சட்டத்தின் முன் அனைவரும் சமம், ஆனால் பெண்களுக்கான தனிச்சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது, நியாயப்படுத்துகன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பக்க எண் 277 இருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்க, பக்க எண் 277 எட்டாவது கேள்விக்கான விடை. சிறு வயதிலேயே பெண் குழந்தைகளுக்கு திருமணம் செய்து வைக்கப்படும் போது குழந்தை பருவத்தின் மகிழ்ச்சிகள், கல்வியறிவு, ஆரோக்கியமான வாழ்வு போன்ற பல சலுகைகளை அவர்கள் இழந்து விடுகின்றனர். இதனால் குழந்தை திருமணங்கள் சமூகத்தை பெருமளவில் பாதிக்கின்றன.
இது முதல் பாயிண்டாக எழுதிக்கிங்க. அடுத்து இரண்டாவது பாருங்க, இந்தியாவில் பெண்களுக்கான தேசிய ஆணையம் அமைக்கப்பட்டு பெண்களுக்கான அரசியலமைப்பு மற்றும் சட்ட ரீதியிலான பாதுகாப்பினை மீளாய்வு செய்து உறுதிப்படுத்துகிறது. அடுத்து மூன்றாவது பாயிண்ட் இங்கே பாருங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டுள்ள பெண்கள் உரிமைகளில் சமத்துவம், கண்ணியம் மற்றும் பாகுபாடுகளில் இருந்து சுதந்திரம் ஆகியன அடங்கும். இது வந்து எட்டாவது கேள்விக்கான விடையை நீங்கள் எழுதிக்கலாம். இன்னும் நீங்கள் எட்டாவது கேள்விக்கான விடையை இதை கூட நீங்கள் எழுதிக்கலாம். இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்க, இந்த விடை கூட உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சட்டத்தின் முன் அனைவரும் சமமாயினும் பாலின பாகுபாடு காணப்படுகிறது. பெண்கள் பாலியல் வன்கொடுமை, வரதட்சணை கொடுமை மற்றும் போதிய பாதுகாப்பின்மை போன்ற காரணங்களால் பெண்களுக்கான தனிச்சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இதை கூட நீங்கள் எழுதிக்கலாம். அடுத்து ஒன்பதாவது கேள்வி பாருங்க, டாக்டர் BR Ambedkar தொழிலாளர் நலனுக்கு அளித்த பங்களிப்பை பற்றி ஏதேனும் இரண்டு கூறுன்னு கேட்டிருக்காங்க. இது பக்க எண் 279 இருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்க, தொழிலாளர் நலனின் டாக்டர் BR அம்பேத்கரின் பங்களிப்புகள் நம்மளுக்கு வந்து 6 கொடுத்துருக்காங்க. இதுல ஏதாவது நீங்க 2 எழுதிக்கலாம். இது ஒன்பதாவது கேள்விக்கான விடையை எழுதிக்கலாம். சரியா? ஏதாவது 2 எழுதிக்கிங்க இதுல. அடுத்து பத்தாவது பாருங்க, வேறுபடுத்துகன்னு கேட்டிருக்காங்க. மனித உரிமைகள் மற்றும் அடிப்படை உரிமைகள். இதற்கான விடைகளை பார்க்கலாமா? இப்ப பாருங்க, பக்க எண் 272, 272 பார்த்தீங்க அப்படின்னா இங்க கொடுத்துருப்பாங்க மனித உரிமைகள் மற்றும் அடிப்படை உரிமைகளுக்கு இடையிலான வேறுபாடுகள். இது அப்படியே எழுதிக்கலாம். அந்த 3 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, இது அப்படியே எழுதிக்கிங்க. இதுதான் பத்தாவது கேள்விக்கான விடை. அடுத்து விரிவான விடையிலே பாருங்க. முதல் கேள்வி, உலகளாவிய மனித உரிமைகள் பிரகடனம் பற்றி ஒரு பத்தியில் விடை தருக. இதற்கான விடை பக்க எண் 271 இருக்கு, பார்க்கலாம். பக்க எண் 271 உலகளாவிய மனித உரிமைகள் பேரறிக்கை UDHR இருக்கும். அது கீழே இருக்கக்கூடிய பேராகிராஃப் அப்படியே எழுதிக்கலாம். முதல் பாயிண்ட், வெவ்வேறு சட்ட மற்றும் பண்பாட்டு பின்னணியுடன் உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்து கலந்து கொண்ட பிரதிநிதிகளால் தயாரிக்கப்பட்ட உலகளாவிய மனித உரிமைகள் பேரறிக்கை மனித உரிமைகள் வரலாற்றில் ஒரு மைல்கல் ஆகும். இது முதல் பாயிண்டா எழுதிக்கிங்க. அடுத்து இரண்டாவது, 1948ஆம் ஆண்டு டிசம்பர் 10 அன்று பாரிஸில் நடைபெற்ற ஐநா பொது சபையில் நிறைவேற்றப்பட்ட இந்த பேரறிக்கை அனைத்துலக நாடுகள் மற்றும் அனைத்துலக மக்களின் பொதுத்தர சாதனை ஆகும். அடுத்து மூன்றாவது, அடிப்படை மனித உரிமைகள் உலகளவில் பாதுகாக்கப்பட வேண்டும் எனும் நோக்கம் கொண்ட முதல் பேரறிக்கையான இது பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அடுத்து பாருங்க, மனித உரிமைகள் பற்றிய உலகளாவிய பேரறிக்கையில் 30 உறுப்புகள் உள்ளன. அது சுதந்திரக்கான உரிமையை உறுதி செய்வதோடு குடிமை, அரசியல், சமூக, பொருளாதார மற்றும் பண்பாட்டு உரிமைகளையும் தருகிறது. அடுத்து இறுதியா பாருங்க, இவ்வுரிமைகள் இனம், பால், தேசியம் ஆகியவற்றை கடந்து அனைத்து மக்களுக்கும் பொருந்தும். ஏனெனில் மனிதர்கள் அனைவரும் சுதந்திரமாகவும் சம உரிமையோடும் பிறக்கின்றனர். இது முதல் கேள்விக்கான விடை. அடுத்து இரண்டாவது பாருங்க, விரிவான விடையில அடிப்படை கடமைகள் என்றால் என்ன, அவற்றை எவ்வாறு உன் பள்ளி வளாகத்தில் செயல்படுத்துவாய்ன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை வந்து பக்க எண் 273 இருக்கு, பார்க்கலாம். இங்க பாருங்க, பக்க எண் 273 அடிப்படை கடமைகள் இருக்கும். முதல்ல இந்த 3 வரிகள் எழுதிக்கிங்க. அடிப்படை கடமைகள் என்பவை குடிமக்களின் கடமைகள் மற்றும் பொறுப்புகள் என்ற விதத்தில் அமைந்துள்ளன. அடுத்து இது தொடர்ச்சியாக செயல்படுத்தும் விதம்னு தலைப்பு போட்டுக்கோங்க. அது கீழே முதல் பாயிண்ட் பாருங்க, சட்டத்தினை மதிப்பதுடன், தொடர்ச்சி இந்த சைடு பாருங்க, சட்டத்தை மதிப்பதுடன் தேசிய கொடி மற்றும் தேசிய கீதம் ஆகியவற்றையும் மதிக்க வேண்டும். சரியா? இதை அப்படியே எழுதிக்கலாம். தேசிய கொடி மற்றும் தேசிய கீதம் ஆகியவற்றை மதிக்க வேண்டும். இது முதல் பாயிண்டா எழுதிக்கிங்க. அடுத்து விடுதலை போராட்டத்தின் போது புத்துணர்வு அளித்த உன்னதமான லட்சியங்களை நினைவிற்கொண்டு பின்பற்ற வேண்டும். இது இரண்டாவது பாயிண்ட். அடுத்து பள்ளிகளில், இந்த இடத்துல இந்தியாவின் போல பள்ளிகளில் எழுதிக்க, பள்ளிகளில் இறையாண்மை, ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டை பேணி பாதுகாக்க வேண்டும். தேவை ஏற்படி நாட்டின் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு நாட்டு பணியாற்ற வேண்டும். அடுத்து சமய, மொழி, மண்டலம் மற்றும் பிரிவு வேறுபாடுகளை கடந்து இந்திய மக்கள் அனைவர் மனதிலும் சகோதரத்துவம், இணக்கமும் ஏற்படும் பாடுபட வேண்டும். அடுத்து பாருங்க, காடுகள், ஏரிகள், ஆறுகள், விலங்கினங்கள் ஆகிய உள்ளிட்ட புறச்சூழலை பாதுகாத்து மேம்படுத்துவதுடன் உயிரினங்கள் மீதும் கருணை காட்ட வேண்டும். அடுத்து இறுதியா பாருங்க, அறிவியல் உணர்வு, மனிதநேயம், பகுத்தறிவு மற்றும் சீர்திருத்த உணர்வை வளர்க்க வேண்டும். இது இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து 3, தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நம் உரிமைகளை எவ்வாறு பாதுகாக்கிறது? இதற்கான விடை வந்து பக்க எண் 274 இருக்கு, பார்க்கலாம். இங்க பாரு, பக்க எண் 274 இங்க இருக்கு பாருங்க, மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம். தேசிய உரிமைகள்னாலும் இந்தியா மனித உரிமைகள்னாலும் ரெண்டு ஒன்று தான். அதனால இங்கே அப்படியே எழுதிக்கிங்க. மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் இதுல இருந்து ஆரம்பிச்சு இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே கீழே மூன்றாவது கேள்விக்கான விடை இதுல இருந்து அப்படியே ஒன் பை ஒன்னாக எழுதிக்கிங்க. ஆணையம் பொறுப்பேற்கிறது வரை எழுதிட்டு அதை தொடர்ச்சியாக தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் பணிகள்னு போட்டுங்க. தலை போட்டுட்டு மனித உரிமை மீறல் அல்லது அத்தகைய மீறல் இதுல இருந்து அப்படியே ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு பாயிண்ட்ஸ் இங்கே கொடுத்துருக்க, மார்க் பண்ணியிருக்க பாருங்க. இது அப்படியே எழுதிக்கிங்க. இது வரலும் இந்த மூன்றாவது கேள்விக்கான விடையை நீங்கள் எழுதிக்கலாம். சரியா? இது வரல எழுதிக்கிங்க. ஒவ்வொரு பாயிண்ட்ஸாக ஒன் பை ஒன்னாக எழுதிக்கலாம். அடுத்து நான்காவது கேள்வி பாருங்க, தொழிலாளர் சட்டத்தின் மூலம் தொழிலாளர் பெறும் நன்மைகள் யாவை? இதற்கான விடை பக்க எண் 278, 279 இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, நான்காவது கேள்விக்கான விடை 279 பக்க எண் முதல்ல 279 பார்த்தீங்க அப்படின்னா தொழிலாளர் நலனில் டாக்டர் BR அம்பேத்கரின் பங்களிப்புகள்னு போட்டுட்டு ஒன் பை ஒன்னாக எழுதிக்கிங்க. தொழிற்சாலையில் வேலை நேரம் குறைப்பு, தொழிற்சங்கங்களின் கட்டாய அங்கீகாரம், இந்தியாவில் வேலைவாய்ப்பு அலுவலகங்கள் அமைத்தல், தொழிலாளர்கள் காப்பீட்டுக் கழகம், தொழிலாளர்களுக்கான குறைந்தபட்ச ஊதியம், நிலக்கரி மற்றும் மைக்கா சுரங்கத்தின் வருங்கால வைப்பு நிதி. இந்த பாயிண்ட்ஸ் எழுதிக்கிங்க. இந்த 179வது பக்கத்தில். அதோட தொடர்ச்சியை பார்த்தீங்க அப்படின்னா 278, 279வது பக்கத்தில் அது இருக்குமே. 278 பெண் தொழிலாளர் நலனும் டாக்டர் BR அம்பேத்கரும் தலைப்பு இருக்கும். அதுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த பாயிண்ட்ஸை சேர்த்து எழுதிக்கிங்க. நான்காவது கேள்விக்கான விடை சுரங்க தொழிலாளர்லேருந்து இயற்றப்பட்டது வரல எழுதிக்கிங்க. சரியா? இது நான்காவது கேள்விக்கான விடை. அடுத்து அடிப்படை உரிமைகளை எவ்வாறெல்லாம் உன் வாழ்க்கையில் அனுபவிக்கின்றாய்? இதற்கான விடை வந்து பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 271, 272, 273 இருக்கு, பார்க்கலாம்.
இங்கே பாருங்க, பக்க எண் 271 இந்தியாவில் அடிப்படை உரிமைகள்னு இருக்கும். அது தலைப்பு போட்டு கீழே இந்த 3 வரிகளை முதல்ல எழுதிக்கிங்க. ஒரு மனிதனின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு தேவையான உரிமைகள் அடிப்படை உரிமைகள் எனப்படும் எழுதிட்டு அது கீழே வந்து இந்த அடிப்படை உரிமைகளை ஒன் பை ஒன்னாக எழுதிக்கிங்க. சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய மற்றும் மனச்சான்று சுதந்திரத்திற்கான உரிமை, சிறுபான்மையினருக்கான பண்பாடு மற்றும் கல்வி உரிமைகள், அரசியல் அமைப்பு வழி தீர்வுகளுக்கான உரிமை. இதை எழுதிட்டு அது கீழே சமத்துவ உரிமைன்னு தலைப்பு போட்டு இந்த 3 வரிகளையும் எழுதிக்கிங்க. சட்டத்தின் முன்னிலிருந்து ஆகும் வரலும் இந்த 3 வரிகளை எழுதிக்கிங்க. அதோட தொடர்ச்சியாக அடுத்த பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சுதந்திர உரிமை. சுதந்திர உரிமைன்னு தலைப்பு போட்டு 6 வகையான சுதந்திரங்கள் நமது அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுக்கப்பட்டுள்ளன எழுதிட்டு அவை என்னென்ன அப்படிங்கிறது இங்கே ஒன் பை ஒன்னாக இருக்குது. இதை அப்படியே எழுதிக்கிங்க. சரியா? இது வரணும். லாஸ்ட்டில் உரிமை, வணிகத்தையும் எந்த தொழிலையும் வணிகத்தையும் செய்யும் உரிமை, இது வரல எழுதிக்கிங்க. இதோட தொடர்ச்சியாக அடுத்து சுரண்டலுக்கு எதிரான உரிமைன்னு தலைப்பு போட்டு இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே நீங்கள் எழுதிக்கிங்க. 14 வயதிற்குட்பட்ட சிறுவர்களிலிருந்து கட்டாயப்படுத்த முடியாத வரலும் இந்த 6 வரிகளையும் எழுதிக்கிங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த சைடு சமய சுதந்திரம்னு இருக்கும். இதை அப்படியே தலைப்பு போட்டுங்க. சமய சுதந்திரம் மற்றும் பகுத்தறிவுக்கான உரிமைன்னு தலைப்பு போட்டு கீழே இந்த 2 வரிகளை எழுதிக்கிங்க. குடிமக்கள் தாங்கள் விரும்பிய சமயத்தின் ஏற்பும் பின்பற்றும் உரிமை அளிக்கிறது எழுதிட்டு அது கீழே தங்கள் மனசாட்சியின்படி வாழ்வதற்கு உரிமை அளிக்கப்பட்டுள்ளது. இந்த 4 வரிகளையும் எழுதிக்கிங்க. அண்டர்லைன் பண்ணியிருக்கோம், அதை மார்க் பண்ணியிருக்கிறத மட்டும் எழுதிக்கிங்கம்மா. அடுத்து அது கீழே பண்பாடு மற்றும் கல்வி உரிமைகள் தலைப்பு போட்டு அரசியலமைப்பு கூட்டம் இதுல இருந்து நிறுவலாம் வரலும் இந்த 7 வரிகளையும் எழுதிக்கிங்க. அடுத்து இது ஒரு தொடர்ச்சியாக அடுத்த பக்கத்தில் அரசியலமைப்பு வழி தீர்வுகளுக்கான உரிமையின் தலைப்பு போட்டு அது கீழே இந்த 6 வரிகளை எழுதிக்கிங்க. அடிப்படை உரிமைகள்லேருந்து அணுகலாம் வரலாம் 6 வரிகள் எழுதிக்கிங்க. அதோட தொடர்ச்சியாக கீழே இறுதியாக பாருங்க இந்த 3 வரிகள் எழுதுங்க. இவ்வாறு இவ்வுரிமை அனைத்து உரிமைகளுக்கும் பாதுகாப்பாகவும் காவலாகவும் அமைகிறது. இது வரல எழுதிக்கிங்க. சரியா? இது வரல எழுதி 5வது கேள்விக்கான விடை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.